என்னம்மா பண்ணுறீங்க?
ஃபஸ்ட்டு எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம், இன்றைக்கி வந்து சமையல்லாம் எதுவும் இல்லை.
ம்
ஒரு டீ வச்சுட்டே வந்து நிறைய கேள்வி கேட்டுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம பதில் சொல்ல போகிறோம்.
சொல்லிடுவோம்.
ஆமாம், அதுக்கு நீயே வந்து கூட சேர்ந்து பதில் சொல்லணும்.
சொல்லிடுறேன். முதல்ல எனக்கு எல்லாரும் வாழ்த்து சொன்னாங்க பிறந்த நாளுக்கு.
அதுதான்டா முன்னாடி வந்து பேசு, அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லு. பின்னாடி வந்து சொன்னால்
சரி சொல்லிடுறேன். எல்லாருக்கும் எனக்கு பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. போதும்.
ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வாழ்த்து சொல்லிக்கிறீங்க.
ஆமாம், நிறைய வாழ்த்து.
எல்லாமே வந்து நல்லா உங்களுடைய பையன் மாதிரியே நினச்சி தான் நிறைய பேர் என்னுடைய சன் என்னுடைய பையன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாழ்த்து சொல்லிக்கிறீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு வாழ்த்துலாம் வந்து சொல்லும் போது அது வந்து நிறையா நம்ம சொல்ல சொல்ல தான் வந்து அவங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அந்த மாதிரி இந்த நீங்கள் சொன்ன அத்தனை வாழ்த்தும் என் பையனுக்கு கண்டிப்பாக சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம்.
ஆமாம்
அவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் எல்லா மொழியும் இந்த மாதிரி நிறையா சொல்லியிருந்தீங்க நீங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் வந்து நாங்கள் நிறைய பதில் சொல்ல போகிறோம்.
ஆமாம். என்னம்மா நிறைய பதில் நிறைய கேள்விங்கிறீங்க.
ஆமாம்
ஏதோ ரெண்டு கேள்வி தான் இருக்கும். என்ன கேள்வி? முதல்ல வந்து அம்மா ஒரு சேனலில் வந்து பேசாமல் ஒரு வீடியோ போடுறாங்க, விலாகு. அது வேற யாரோ போடுறாங்க, வேற யாரோ எடுத்து போடுறாங்க உங்கள் வீடியோ அப்படிங்கிறீங்க.
ஆமாம், உங்கள் வீடியோ போடுறாங்கன்னு கேட்டு இருப்பீங்க.
அது வந்து நம்ம சேனல் தான் அது. அது வந்து எப்படி ஒரு மில்லியன் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம வந்து சேனல் வச்சிருந்தோம்.
அந்த சேனல் தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப்னு சொல்லிட்டு நாங்கள் ஆரம்பிச்சது. அந்த சேனல் தான் ஃபஸ்ட்டு.
அந்த சேனல் வந்து கொஞ்சம் இடையில வந்து இன்ஆக்டிவாக இருந்தது. அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் வியூலாம் கொடுத்து சப்ஸ்கிரைபர்லாம் ஒரு மில்லியன் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அதை ஒரு நல்ல நிலையான கண்டென்ட்டாக பண்ணலாம், எல்லாரும் பார்க்குற மாதிரி பண்ணலாம் தான் சமையல் பண்ணலாம். அதை வந்து ஒரு ஒரு கண்டென்ட்டாக பண்ணுவோம், சும்மா பேசிக்கிட்டே விலாக் மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
அதே மாதிரி அதே மாதிரி உங்ககிட்ட வந்து உண்மையை சொல்லணும். என் பையன் எப்படி தெரியுங்களா, ஒரு வாரம் வேற வீடியோ போடுவான், அப்புறம் இன்னொன்று போடலாம் இன்னொன்று போடலாம். அந்த சேனலே சொதப்பி போட்டுட்டான். கடைசியாக வந்து இவன் தான் முடிவு எடுத்ததே.
சரி, அதனால பேசிக்கிட்டே வந்து பண்ணுறது வந்து மலரம்மா சமையலில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம்,
சரி, பேசாமல் நம்ம ஒன்று புதுசாக பண்ணால் வெளி ஆளுங்களும் வேறு வேறு ஸ்டேட்லேயும் பார்க்கணுன்னா நம்ம கொஞ்சம் பேசாமல் பொதுவான ஒரு இதில் இருந்தால் சைலண்ட்டாக பேசினா தான்
அதுக்கு அதுக்கு காரணமும் வந்து நான் ஒரு ஆறு மாசமே வந்து ரொம்ப புலம்பினே இருக்கிறேன்னா, டேய் என்னடா இது, இந்த சிட்டிக்குள்ளே வந்து உட்கார வச்சுட்டு என்ன, ஓ எங்கேயும் வெளியே போக முடியல, ஒரு கிராமத்தையே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி, என்னைக்கு இருந்தாலும் நான் எனக்கு ஒரு இடம் வாங்கி நான் செடி கிடியெல்லாம் வச்சு நிறையா பண்ணணும்.
அது வரைக்கெல்லாம் கண்டென்ட் பண்ணாமல் இருக்க முடியாதுன்னா இருக்கிறத வச்சு வீட்டில் என்ன செய்ய முடியும்னு பார்த்து அந்த ஒரு சமையல் சமையல்
ஆமாம், அதனால ஸ்டார்டிங் முடிஞ்ச அளவுக்கு எப்படி ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒரு வில்லேஜ் பக்கம் நம்ம இடம் வாங்கி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாங்கணும்னு முடி சொல்லி வச்சுக்கிறேன் என் பையனுங்களா காட்டு.
சரி,
அதனால இப்போத்துலேருந்தே நம்ம வந்து அந்த மாதிரி எடுக்கலாமா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
அது வந்து அப்புறமா பார்த்துக்கலாம். அதெல்லாம் முதல்ல அந்த சேனலுக்கு ஒரு உயிர் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு வீடியோ பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம், அது
அது ஏன் பேசி போடலன்னா ஆல்ரெடி அம்மா மலரம்மா சமையலில் பேசிட்டு சமைக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும், விளாக் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு பேசிட்டு செய்கிற ஒரு விளாகாக இருக்கக்கூடாது, ஒரு ஃபேமிலி விளாகாக இருக்கக்கூடாதுன்னா ஒரு நீட்டாக ஒரு சமையல் செஞ்சுட்டு எல்லாரும் பார்க்கணுன்னா ஒரு லாங்குவேஜே இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி பேசாமல் செய்யாமல் பண்ணிகிட்ருக்கோம்.
அதுவும் வந்து நான் வந்து வேற மாதிரிலாம் சொன்னேன்.
பையன் தான் வந்து மா காலையில் நீ வீட்டில் இன்னும் நிறைய வேலை செய்யறதெல்லாம் எடுக்க முடியல.
இன்னும் இன்னும் இருக்கு, நிறைய போக போக நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம்.
ஆமாம், பண்ணிக்கலாம். காலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, நீங்கள் என்ன எழுந்து எப்படி செய்கிறீங்களோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலான்றதுனால எனக்கு பிடிச்சது.
மேஜராக அதில் வந்து குக்கிங் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணோம்.
ஆமாம், அதுவும் நான் வந்து கிராமத்து சமையல்லாம் சமைக்கணும் போதுமா யாருமா அந்த கம்பு சோளம் இதெல்லாம் வந்து நம்ம மலரம்மா சமையலே நீங்கள் பார்ப்பீங்க, நிறைய சிறுதானியெல்லாம் வச்சு போட்டிருப்பேன். நான் அந்த சேனலில் வந்து நம்ம வந்து சிறுதானியத்தை நம்ம மறந்தது எல்லாமே சிறுதானியத்தை வச்ச தோசை அடை இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப விருப்பம். அந்த சேனலில் அந்த மாதிரி தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, அது பண்ணிக்கலாம். அதனால என்னன்னா பொதுவாக இருக்கணுங்கிறதுனால தான் பேசலை, இதுதான் சொல்லணும்னு நினச்சது. ஏன் பேசாமல் செய்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க.
ஆமாம், அது வந்து நம்ம சேனல் தான்.
அதுக்கப்புறம் ஏன் அடுத்தவங்க போடுறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க.
நான்
இல்லை, நம்ம சேனல் தான் அது.
ஏன் ஒருத்தர் வந்து காசு குத்து வாங்கியிருப்பாங்க, நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படின்னாங்க. காசு எல்லாம் குத்தெல்லாம் வாங்கலைங்க.
இல்லை,
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்த நம்ம சேனல் தான் அது. அந்த சேனல் தான் இப்போது.
சரி, அது அப்படியே பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம்.
ஆமாம், ஒரு நிரந்தரமாக ஒரு இந்த இவங்க தான் இதை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கணுன்றதுனால தான் இப்போ இந்த பேரில் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம்.
அது ஒரு பக்கம்
அப்புறம் வந்து மாற்றி பண்ணியிருக்கிறோம்.
ஆரம்பிக்கல, அது பேரை மாற்றி பண்ணிட்டு இருக்கோம். அது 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 நீங்கள் பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க.
ஆமாம், அது நம்ம சேனல்
அது ஒரு பக்கம் அது போகட்டும், அது ஒரு பக்கம் ஒரு வேலை நடக்கட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். அது ரொம்ப இது இல்லாமல் அது ஒரு அடையாளமாக இருக்கட்டும் ஒரு தொழிலுக்கு அப்படின்னு வச்சாச்சு.
அப்படின்றது.
ஏன்னா கண்டென்ட்டே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு கண்டென்ட் இருந்துட்டு போட்டோமே வச்சுட்டோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷனும் தேவையில்லை. நம்ம சேனல் தான், அது விட்டுருங்க.
இருந்தாலும் கேட்குறவங்க நிறைய பேர் சொல்லுங்க.
அப்புறம் அந்த சேனலில் வந்து
நிறைய பேர் இந்த உரலுக்கல் பற்றி தான் கேட்டிருப்பாங்க.
உரல் கல் வந்து கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து அடை தோசைன்னு சொல்லிட்டு அதில் ஊற வச்சு அரைச்சி ஒரு தோசை செஞ்சுருந்தோம் அந்த வீடியோவில்.
ஆமாம், அரைச்சிருப்போம்.
அதில் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதில் அங்கேயே பதில் சொல்லணும்னா அங்கே கேட்குறவங்க எல்லாருமே இந்த சேனலில் பார்க்குறவங்களா தான் இருக்கீங்க. அது வந்து நம்ம கோயம்புத்தூரில் புதுப்பாலம் சொல்லிட்டு பவர் ஹவுஸ் கிட்ட, அங்கே பவர் ஹவுஸ், ஆமாம் புதுப்பாலம் தெரியும்னு நினைக்கிறேன், சிவானந்த காலனி புதுப்பாலம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கடைங்க அந்த கல்லில் செய்யக்கூடிய இஞ்சி பூண்டு இடிக்கிறது, இந்த மாவாட்டுற கல், அம்மி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கல்லே செஞ்சு வச்சுருக்காங்க.
அந்த ரயில்வே கேட்டு கீழவே இருக்கும். நம்ம போகும்போது எல்லாமே இருக்கும்.
நீங்கள் புதுப்பாலம் சிவானந்த காலனி சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ரயில்வே கேட்டுக்கு, ரயில்வே ட்ராக்கு போ பிரிட்ஜு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருக்குது.
ஆமாம், நான் ஒரு நாலஞ்சு கடை இருக்கும், வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம்.
அங்கே தான் நாங்கள் வாங்கினோம்.
அங்கே தான் அது வாங்கினது, அவ்வளோதாங்க.
அதையும் சரி ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னா வீடியோ வந்து நிறையா நம்ம இந்த சேனலில் போட முடியாதனால சொல்ல முடியல. இப்போ அதை பற்றிலாம் நம்ம விளக்கமாக சொல்லிடலாம் அப்படின்றதுனால தான்.
அதனால தான் சரி இதுதான் கேள்விக்கான பதில். அதுக்கப்புறம் sherins kitchen ஷர்மிளாக்கா வீட்டுக்கு போய் பார்க்கலையா பார்க்கலையா நிறைய பேர் கேட்டீங்க.
ஆமாம்.
ஆக்சுவலாக இது நடந்த சம்பவமே பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம்
ஓ, பால் பொங்கிடுச்சா?
பால் பொங்கல் நாங்கள் வந்து ஃபேமிலி ட்ரிப்பாக போன இடத்துல தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அவங்க ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து அது ஃப்ராக்சர் ஆனது எல்லாமே ரெண்டு ஃபேமிலி ஒன்றா போனப்போ நடந்த சம்பவம் தான் அது. அதே மாதிரி வீடியோவில் வீடியோ தான் சேர்ந்து பண்ணுறது இல்லை.
ஆமாம்
ஏன்னா வந்து பிஸியாக போயிட்டு இருக்கு ஷெடியூல் எல்லா பக்கமும். நமக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, அவங்களுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கிறப்ப எங்கன்னா ட்ரிப்பு போகிறப்ப தான் நம்ம வீடியோ எடுக்க முடியும். ட்ரிப்பும் அவ்வளோவா போக முடியல கொஞ்சம் நாளாவே, என்னன்னே தெரியல, ட்ரிப்பே அடிக்க முடியல.
ஆமாம், இப்போ போகிறதில்ல. ஆமாம்,
கடைசியாக போன ஒரு ட்ரிப்பு இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சு. அது அந்த டைம்ல வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு சுச்சுவேஷன். அவங்களுக்கு அந்த விழுந்து அது அடிபட்டு அங்கே அழுத மாதிரி அழுது அது ஹாஸ்பிட்டலில் போய் கட்டு சேர்த்து மறுபடியும் வீட்டுக்கு வந்து வரதுக்குள்ளே பாவம் அவங்களுக்கு வந்து வலி முடியல அவங்களுக்கு.
ஆனால் எல்லா ஆனால் எல்லாருமே வந்து ஒன்றா தான் போனோம் அந்த நேரத்தில்.
ம்.
கீழே வந்து அது மாதிரி ஆனதுனால.
சீக்கிரம் சரியாயிடும் அவங்களுக்கு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம், சும்மா அப்படி பிடிச்சி இப்போ தூக்கின்னு போக விடுற மாதிரி இருந்து இப்போ கொஞ்சம் பிடிச்சின்னு போகிற மாதிரி கொஞ்சம் அடி வைக்கிறாங்க இப்போ.
ஆமாம், இப்போ பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ அதுக்கும் ஒரு பதில் தான்.
ம்.
போயிட்டு தான் இருக்கும், வந்துட்டு தான் இருக்கேன். நான் டெய்லி தான் போயிட்டு இருக்கேன், வந்துட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு தெரியும் வீடியோ எடிட் பண்ணுறது தான்.
இல்லை, நாங்களும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மூணு ஃபஸ்ட்டுலாம் வந்து டெய்லி தான் போய் பார்த்துட்டு வரோம். இப்போ ரெண்டு நாளாக தான் வரோம்.
வேலை ஷெட்யூல் வந்து எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கணும்.
கரெக்டாக இருக்குல்ல.
அவங்களுக்கும் ஒரு பக்கம் பிஸியாக இருக்கும், நம்மளும் ஒரு பக்கம் பிஸியாக இருக்கிறதுனால அதிகமாக வீடியோ கண்டென்ட் வீடியோன் போது ஏதாவது ஒரு விசேஷம் நடந்தால் தானே சேர்ந்து ஏதாவது ஒன்று ஃபங்க்ஷன் பண்ண முடியும்.
ஆமாம்.
அதனால தான். அதுக்கப்புறமா வேற என்ன கேள்விகள்? பிரியா ஏன் வீடியோ அடிக்கடிக்கு போகிறதில்லன்னு கேட்குறீங்க. அம்மா கிட்ட இருந்தா பிரியா வீடியோ போடலன்னா பிரியா கிட்ட தான் நம்ம கேட்கணும்.
ஆ. ஆமாம், பிரியா தான் நீங்கள் போய் கேட்கணும்.
அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்யூல் போயிட்டு இருக்கு. அவங்க வந்து விளாக் சேனல் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண முடியாது.
ஆமாம்,
காரணம்
நிறைய பேர் வந்து வேற இடத்துக்கு போனதுனால ஆள் கம்மி. அதனால அவருக்கு வந்து வீட்டுக்கு வர்றதே கஷ்டமா இருக்கு. வெற்றி வந்து வீடியோ எடுக்க முடியல, அவங்களாலே எடுக்க முடியல.
இந்த மாதிரி எல்லாருக்கும் பிஸி ஆயிட்டாங்க. அதே மாதிரி பார்க்குற சப்ஸ்கிரைபரும் பார்த்தீங்கன்னா எல்லா சேனலும் ஒருத்தவங்களே தான் இருப்பீங்க. அதனால மோஸ்ட்லி ஒரு சேனல்ல இன்னொரு சேனலுக்கு ஒரு கனெக்டாகவே போயிட்டு இருக்கோம் எல்லாருக்குமே. அந்த அக்கா சேனலாக இருக்கட்டும், இல்லை பிரியா சேனலாக இருக்கட்டும், நம்ம சேனலாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாம் ஒரே இடத்துல தான் இருக்கிறோம் சுற்றி சுற்றி.
ஆமாம்
ஆனால் எங்கே எது போட்டாலும் அது அங்கே தான் வந்து நிற்குது ஒரே நோட்டிஃபிகேஷனில்.
ஆமாம், நமக்கு பதில் சொல்கிறவங்க தான் அங்கேயும் சொல்கிறீங்க, அவங்களும் பார்க்குறவங்க தான் நம்மளே பார்க்குறீங்க.
ஆமாம்
அதனால வந்து வேற ஒன்றும் புதுசாலாம் எதுவுமே இல்லை.
ஆமாம்.
இதெல்லாம் புதுசாக இருக்கணுன்றதுக்காக தான் பேசாமல் நான் ஒரு சேனல் பண்ணுறேன். அது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
<laughs>
பிடிக்க வச்சு தான் நிறைய பேர் வந்து கமெண்ட்லாம் பண்ணுறீங்க.
இல்லை பிடிக்கலனாலும் போக போக பிடிச்சிரும், வேற வழி இல்லை.
பிடிக்கும் இல்லை பிடிச்சிருக்கும்.
செய்யணும்னு நினச்சி இப்பயாச்சும் ஒழுக்கமாக ஒரு வீடியோ போடலாமே தான் அந்த சேனலுக்கு உயிர் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ நாளைக்கு அதில் வந்து ஷார்ட்ஸ் போட்டுட்டு சும்மா வியூ வாங்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
ஏதாவது செய்யறதுக்கு ஒரு பிரோஜனமாக இருக்கணும் தான் இந்த மாதிரி பண்ணிட்டோம். அதில் எது பிடிச்சிருக்குன்னு பார்த்தா அம்மாவுக்கு சமைக்க பிடிச்சிருக்கு, அதனால் அதை வச்சே செய்வோம்.
ஆமாம்,
இதுலேயும் சமைக்கிறாங்க. சரி, ரெண்டுத்துக்கு வித்தியாசம் என்ன காட்ட முடியும்? இப்போ எப்படி இருந்தாலும் மலரம்மா சமையல நம்ம எவ்வளோ பேசி பேசி வீடியோ போட்டாலும் வேற ஸ்டேட்டுக்கு எங்கேயும் போகாத வியூ.
நாம் வந்து வேற ஒரு இதில் வந்து வேலைக்கு போயோ இல்லை வேற ஏதாவது போயோ அந்த மாதிரிலாம் நம்ம போனதில்லை. சமையல் மனசுக்கு திருப்தியாக எத்தனை விதமானாலும் சமைக்கலாம், எல்லாருக்கும் போடலாம், பிடிச்சது அதுதான்.
நமக்கு என் நமக்கு என்ன தெரியுமோ அதுலேயே நம்ம போகிறது நல்ல விஷயம் தான்.
ஆமாம்,
அம்மாவுக்கு சமையல் தெரியும்னா அப்போ அதுலேயே போகிறது நல்லது தானே.
நம்ம சமையலே பண்ணிடுவோம் அப்படின்றதுனால தான் அதுவும்.
அதனால இது பண்ணிட்டோம், வேற ஒன்றும் இல்லை. இப்போது இதுதான் விஷயம். இப்போ வந்து அம்மா வந்து டீ வச்சு டீ தூள்லாம் போட்டுட்டு இருக்கு.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி வந்து கார்டன் வந்து அம்மா வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றம்லாம் பண்ணியிருக்காங்க, அதையும் சேர்த்து காமிக்கிறேன்.
மாற்றலை நிறையவே மாற்றிட்டோம். அந்த சேனலை பார்த்துருப்பீங்க நீங்கள், நம்ம பூ பறிக்கிறது எல்லாமே.
சரி, அப்போ வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம கார்டன் வந்து ஃபுல்லாக தனியாகவே போட்டுடலாம் பேசாமல். அதே மாதிரி அம்மா வந்து மாடி தோட்டங்கள்லாம் நிறைய வச்சிருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. போன டைம்லலாம் மாடி தோட்டம்லாம் வச்சு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், நிறைய இருக்குது.
இந்த காற்று அடிக்கும் போது எனக்கு ஞாபகம் வந்தது, அடிக்கிற காற்று.
ஆடி மா இப்போ இல்லை, ஆடி மாதம் தான் நம்ம ஆரம்பிச்சது.
ம் ஒரு மாதம் தான் இருக்குது.
இப்போ அடுத்து என்ன ஒரு மாதம் தான் இருக்குது ஆடி மாதம் வர்றதுக்கு.
வெளியே போனால் காற்று தள்ளுது அந்தளவுக்கு இப்போவே.
ஆமாம்,
அந்த டைம் தான் வைக்க ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து மாடியெல்லாம் ஃபுல்லாக க்ளீனாக நீட்டாக இருக்குது.
இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இந்த மாம்பழம் சீசன் வந்ததுங்களா, மாம்பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு நிறைய விதை போட்டு செடி ஏற்றி.
இது வேற வச்சு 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 தோப்புக்கே ஆகிற மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. யார்கிட்ட கொடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
நாங்கள் இப்போ கடைசியாக வந்து அம்மா பார்க்க பெங்களூர் போயிருந்தீங்களா, சக்கரை குட்டின்னு ஒரு பழம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கலாம். குட்டியாக இருக்கும், நாராக தான் இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சப்பி சப்பி சாப்பிட்டுனே இருப்போம். அதை நாங்கள் கேட்டால் ஒரு கிலோ ஆறுநூறுபான்னு சொல்கிறாங்க அந்த பழம். அது வந்து நம்ம எப்படி ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இருக்குமா, ஆறு மாதத்துக்கு மேலே இருக்குமா லூலு மாலில்.
ம் ம் வாங்கணும்.
அதுவே வந்து எழுபது எண்பது ரூபா கால் கிலோ. குட்டி குட்டியாக தான் நாலு பழம்.
அந்த அதை வேற போட்டு வச்சிருக்கீங்க ஃபுல்லா.
அதை சாப்பிட்டு ரெண்டு அவங்களுக்கு கொடுத்தனா சரி நாங்களுக்கு ரெண்டு வந்து நாங்கள் சாப்பிட்டோம்.
ம் ஆமா.
அந்த ரெண்டு போட்டு நல்லா வந்துருச்சுங்க. அது நல்லா இவ்வளோ ஹைட்டு. அதை எப்படியும் நம்ம மரமாக்கணும் அப்படின்னு பாதுகாத்து வச்சுருங்கிறேன். பார்க்கலாம் எப்போ வைக்கிறது என்ன பண்ணுறதுன்னு.
இப்போ ஆடி மாதம் வந்துச்சு, கொஞ்சம் கொடி வகைலாம் போடணும், அதெல்லாம் போட்டு.
ஆமாம், திரும்பவும் செடிங்க ஆரம்பிச்சிருவாங்க அம்மா.
ஆமாம், பயமாக இருக்கும்.
அதை நினச்சாதான் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து ஒரு இடத்துல வைக்கவே மாட்டாங்க, மேலே கீழே மாற்றிட்டே இருப்பாங்க.
இவ்வளோ நாளில் இன்னைக்கு தான்டா கத்திரிக்காய் நான் கால் கிலோ வாங்கிட்டு வந்தது.
பார்த்தீங்களா? ஆனால் அப்போ ஒரு பன்னெண்டு கத்திரிக்காய் செடியை மாடி தோட்டத்தில் வச்சு, அது என்னமோ நல்ல விஷயம்தான், கத்திரிக்காய் வாங்காமல் போயிட்டோம்.
போன வாரம் கூட வந்து கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் போட்டோம். ம் எவ்வளோ கத்திரிக்காய் இன்னைக்கு தான் வந்து ஒரு முருங்கைக்காய் மாங்காய் கத்திரிக்காய் சாம்பார் வேணும்னு கேட்டாங்க அப்பா.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு மதியம் நம்ம வீட்டில் லஞ்சையும் சூப்பராக பண்ணிட்டோம்.
ம்.
எனக்கு பையனுக்கு வந்து மீன் குழம்பு, அப்பாவுக்கு வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் வச்சுட்டு சாதம் வச்சு, சண்டே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால அந்த மாதிரி பண்ணிட்டோம்.
அதேதான். ம். சரி சரி சரி.
பதிலெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டோம். ஏன்னா தோட்டம் வீடியோலாம் போனால் அது கொஞ்சம் லேட் ஆகும் பார்க்கறதுக்கு. அது வந்து இன்னொரு வீடியோவில் பா அது சமையலோட பார்த்துக்கலாம்.
ம். அதே மாதிரி குக்கிங் வந்து இன்னைக்கு எதுவும் ஸ்பெஷலாக இல்லை, எல்லாம் இருக்கிறத வச்சு அப்படி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் சாப்பிட்டாச்சு.
ஆமாம்.
ஒரே ஒரு டீயை குடிச்சிட்டு வீடியோ எடிட்டிங் வேலை இருக்குது கொஞ்சம்.
இல்லை, நான் மதியம் எடுக்கலான்னு இருந்தேன்டா மீன் குழம்பும் சாம்பாரும்.
ம்.
நம்ம சேனலில் வந்து முருங்கை கத்திரிக்காய் சாம்பார் விருந்தா செய்யும் போதும் பண்ணியிருக்கிறேன். தனியாக அதுவுனே வீடியோ போட்டுக்கிறோம்.
ம். ம்.
சரி, திருப்பி திருப்பி போட்டதே வேணாம் அப்படின்றதுனால தான் நான் வீடியோ எடுக்கல நான்.
சரிம்மா, அப்போது இவ்வளோதான். இந்த வீடியோ ரொம்ப சிம்பிள் தான். சரிம்மா, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். டீ கொடுத்தீங்கன்னா குடிச்சிட்டு போய் வேலையை பார்க்கலாம்.
ம் ஆமாம்
சரிங்களா? அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அம்மா ஒரு நல்ல டிஷ் ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க உங்களுக்கு.
ஆமாம். இல்லை இல்லை, கண்டிப்பாக செய்வோம். செஞ்சுட்டு அப்படியே வந்து நம்ம நாளாச்சு.
ம் ம். சமையல் போட்டு கொஞ்சம் ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது விலாகோட சேர்த்து.
ஆமாம்.
சரிங்க, இதோட முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்மா.
எல்லோருக்கும் நன்றி. நிறைய கேள்வி கேட்டதுக்கு நிறைய பதில் சொல்லிட்டோம்.
மூணு கேள்வி மூணு பதில் தான். பார்த்தீங்களா? நிறையா வா.